வணக்கம் தமிழ் உறவுகளை, விவசாய சொந்தங்களே. இன்று நான் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கனாக்கா, டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலும் அதாவது குறுவை பயிரில் பெரும்பாலும் சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய புகையான் பூச்சியினோட தாக்குதல் அதிகமாக இருக்குது. எனவே அந்த புகையான் பூச்சியை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கனாக்கா, பல்வேறு வகையான மருந்துகள் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா பைமெட்ரோசின் இருக்குது, டைஃபன்துரான் இருக்குது. அதுமாதிரி சாதாரண வகையில் வந்து பார்த்திங்கன்னா இமிடா ப்ளஸ் தயோமெத்தாக்சிம் இருக்குது, அசட்டாப் இருக்குது. இது போன்ற பல்வேறு மருந்துகளை வந்து இன்றைக்கி விவசாயிகள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவ்வாறு பயன்படுத்தும் போதும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நிரந்தரமாக அந்த புகையான் பூச்சியை வந்து கட்டுப்படுத்த முடியலங்கிற பிரச்சனைகள் விவசாயிகளிடையே வந்து பெரிய சவாலாக இருக்குது. இதற்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு வந்து பார்த்திங்கனாக்கா, புகையான் பூச்சி முழுவதுமாக கட்டுப்படுத்துவதற்கு ஐஏஎல் நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்பார்க்கல்னு ஒரு மருந்து 94 மில்லி 94 ml இது வந்து பார்த்திங்கன்னா 10 டேங்கு பயன்படுத்தணும். அதாவது 200 லிட்டர் தண்ணியிலேயோ கலந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லைனாக்கா 100க்கு 15 லிட்டர் ஸ்ப்ரேயராக இருந்தால் அதாவது ஒரு ஏக்கருக்கு 9 to 10 can 10 tank spray பண்ணோம்னா நல்ல கண்ட்ரோல் கிடைக்கிது. லாங் லைஃப், அதாவது நீண்ட நாள் கட்டுப்படுத்துது. நீண்ட நாள் கட்டுப்படுத்துனா அது அனைத்து விதமான அந்த புகையான் பூச்சியோட அனைத்து விதமான ஸ்டேஜையும் கண்ட்ரோல் பண்ணுது. அதாவது இளம் குஞ்சுகள்லேருந்து முதிர்ந்த பூச்சிகள் வரையும் நல்ல கண்ட்ரோல் கிடைக்கிது. எனவே அந்த ஸ்பார்க்கல் ஐஏஎல் நிறுவனத்தில் போடுறாங்க. ஸ்பார்க்கல் என்ற மருந்தை வாங்கி 94 மில்லி தான் ஒரு ஏக்கருக்கு. அந்த மருந்தை வாங்கி பயன்பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.